பிரியம் வைத்தவர்களை ஒரு நாள் பிரிய வேண்டி வரும். அதற்குள் பிரிந்துவிட வேண்டும் நாம் இந்த மண்ணை விட்டு. சிறகுகளை இழந்த பறவையைப் போல் உன் காதலை இழந்து தவிக்கிறேன். உன் காதல் கிடைத்து சிறகு முளைக்குமா, இல்லை கல்லறை திறக்குமா? உன் இதழ் திறந்து சொல். உணர்வோடு உறவாடிய இதயத்தில் நினைவுகள் பொக்கிசமாய் நீ இமைக்கும் அழகை காண்பதற்காகவே இமைக்காமல் கிடக்கின்றன என் நினைவுகள். நீ என்னுள்ளும் நான் உன்னுள்ளும் நினைவுகளாயிருக்கும் வரை பிரிவு வெறும் வார்த்தை தான்நிரந்தரம் அல்ல. என் மனதில் வளர்ந்த உன் நினைவு பூவினை என் கண்ணீரை கொண்டு வளர்க்கிறேன். நாம் பிரிவால் வாடாமல் இருக்க இதழ் திறந்து சொல்லி புரிந்து கொள்ள அவளொன்றும் இன்னொருத்தி அல்ல, என்னுள் ஒருத்தி. உணர்வுகள் போதும் உணர்ந்து கொள்ள உனக்கு உரியவள் அவள்தான் என்பதை.